ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இடியாப்பம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது நம்ம அதுக்கு வந்து இடியாப்பத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிற அரிசியை பொறுத்து தான் இடியாப்பம் வந்து நமக்கு நல்லா வரும். அரிசிங்கிறது நம்ம வந்து பச்சரிசி மாவும் ப புழுங்கரிசியும் நான் சேர்த்தி தான் அரைப்பேன். இப்போ அரிசி மாவு நான் எப்படி அரைக்கிறதுங்கிறத நான் அது ஒரு வீடியோவாக நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் எனக்கு வந்து இன்றைக்கி நான் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மாவில் வந்து தண்ணி ஊற்றணும். கொதி வராமல் ஊற்றிட்டோம்னா நல்லா இருக்காது. இடியாப்பம் செய்கிறது வேலை அதிகம்னு நிறையா பேர் செய்யவே மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஆனால் நம்ம மாவு ஆறுறதுக்குள்ளார டக்கு டக்குன்னு புழிஞ்சு எடுத்துடணும். சூடாக இருக்கும் பொழுதே நான் வந்து போட்டு எடுத்துட்றேன். ஒரு சிலர்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையை விட்டு பிசைஞ்சு அதுக்கப்புறம் போட்டு எடுப்பாங்க. நான் இது சூடாக இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு சட்டுகத்தில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, கரெக்டாக இருக்கணும் பாருங்கள். இதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கடைசீட்டில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து இடியாப்பம் நெரிக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் இடியாப்ப உரல் வந்து உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டான சைஸில் எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து சின்னதாக தான் எடுத்துருக்கிறேன். எனக்கு சின்னதாக இருந்தால் தான் எனக்கு வந்து கரெக்டாக அமுத்துறதுக்கு நல்லாயிருக்கும், ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஒரே டைம்லேயும் இடியாப்பம் தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி பிசையணும். மாவு மட்டும் நல்லா சூப்பராக நம்ம இடித்து வச்சுக்கிட்டோம்னா இடியாப்பம், தோல் ரொட்டி எல்லாமே சூப்பராக வரும். நம்ம மாவு இடிக்கிறத பொறுத்து தான். இடித்த மாவு தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், அரைச்ச மாவு யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி சூடாக இருக்கும் பொழுதே இந்த சட்டுகத்தில் இப்படி நான் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நான் போட்டுக்கிட்டேன் பாருங்கள். ஏன்னா நம்ம ஆறுனதுக்கு அப்புறம்லாம் நம்ம வெயிட் பண்ணோம்னா ரொம்ப இறுகிக்கும் மாவு, அப்புறம் கஷ்டமாக இருக்கும் நமக்கு வந்து போடுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சுட சுட இருக்கும்பொழுதே நம்ம போட்டோம்னா நமக்கு வந்து சிரமமே தெரியாது. நம்ம சூடாக இருக்கும்போதே எப்போவுமே பெ நெரிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நான் அஞ்சு அடுக்கு தட்டு வச்சுருந்தேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே நெரிச்சு ஆவியில் வந்து வேக வச்சுக்கலாம், லைன் பை லைனாக வச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இடியாப்பம் நெரிக்கிறது. இதுக்கு வந்து கால்பாயா, மீன் சால்னா, புழு கறிமீன் சால்னா அதெல்லாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி இட்லி சட்டியில் வந்து வச்சு சிம்லெலாம் வைக்காதீங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அதே போல் உங்களுக்கு இந்த மாதிரி தட்டு இருந்துச்சுன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுலேயும் நெரிச்சு விட்டு இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஆனால் இது ரொம்ப லேட்டாகும், ஒவ்வொன்றா நம்ம வேக வச்சு வேக வச்சு எடுக்கணும். அது வந்து அஞ்சு தட்டில் ஒரே டைமில் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்குதோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் வெந்ததும் எவ்வளோ அழகாக எடுக்க வருது. கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி எடுங்க, தட்டில் ஒட்டவே ஒட்டாது. அதே போல் நம்ம வந்து எண்ணெயெலாம் வந்து அப்ளை பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. பாருங்கள், உங்கள்கிட்ட எது இருக்குதோ நீங்கள் அதில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி நெரிச்சு விட்டு சீக்கிரமே எல்லாத்தையுமே ஒரே டைமில் நெரிச்சு விட்டுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மாதிரி இடியாப்ப தட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரே டைமில் நம்ம எல்லாமே நெரிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் நெரிச்சோம்னா ரொம்ப ரொம்ப கை வலிக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இன்னொரு மெத்தடும் இருக்குது, அது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கால் பாயாக தான் செஞ்சுருந்தேன். அது வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து நான் செ ஊற்றிக்கிட்டேன் இடியாப்பத்துக்கு. இடியாப்பத்துக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த மாதிரி உப்புச்சாறு, கால் பாயா, அப்புறம் மீன் சால்னா, கறிமீன் சால்னா இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் கறிமீன் சால்னா கூட இப்போ ரீசெண்டாக நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், போய் பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.